தென்னாருடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபக்கிருது ஆண்டு மாசி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சுவாதி நட்சத்திரத்தில் பஞ்சமி அமிர்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மார்ச் மாதம் பிறக்கிறது பிறக்கும் இம்மாத நிலைகளை பார்க்கும் போது மேசராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் உள்ளனர் இம்மாத தொடக்கத்தில் சந்திர பகவான் துலாம் ராசியில் உள்ளார் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் மகர ராசியிலும் சூரியன் சனி புதன் பகவான் கும்பராசியிலும் ராகு பகவான் ராசியிலும் சஞ்சாரம் செய்கின்றனர் இம்மாத கிரகங்களின் பயிற்சி என எடுத்துக்கொண்டால் புதன் பகவான் மார்ச் மாதம் ஏழாம் தேதி கும்பராசியில் இருந்து மீனராசிக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மீனராசியில் இருந்து மேசராசிக்கு என இருமுறை பிரவேசம் செய்கின்றார் மார்ச் மாதம் ஏழாம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கும் மார்ச் பதினான்காம் தேதி சூரிய பகவான் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கும் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய் பகவான் மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர் இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுபம் மற்றும் அசுப பலன்கள் என்ன அதற்கான பரிகாரம் மற்றும் தெய்வ வழிபாடு என்ன என்பதைப் பற்றி காண்போம் மாசி மாதத்தின் பிற்பகுதியும் பங்குனி மாதத்தின் முற்பகுதியும் இணைவது இந்த மார்ச் மாதமாகும் பனிக்காலம் முடிந்து வசந்த காலம் துவங்கப் போகிறது இனி உங்கள் வாழ்விலும் வசந்தம்தான் திடீரென கோடிகளில் சம்பாதிக்கும் வாய்ப்பும் ஜாக்பாட் அடித்தது போல பணம் குவியும் யோகமும் உண்டாகப் போகிறது தயாராக இருந்துக்கோங்க பண கஷ்டம் துன்பம் அவமானம் அனைத்தும் உங்களை விட்டு விலகப் போகும் நேரம் இது ரிசபராசி அன்பர்களே இம்மாதம் பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும் குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும் வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளும் பெண்களால் நன்மைகள் உண்டாகும் புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும் கணவன் மனைவிக்கு இடையே அன்யோன்யம் அதிகரிக்கும் சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும் உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும் குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும் அரசாங்க காரியங்கள் அனுகூல முடியும் பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிக்கவும் சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும் சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது வெளியூர் பயணங்களின் போது தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியம் அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீர்கள் உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் சிலருக்கு பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு சக ஊழியர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும் சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள் பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ தவிர்ப்பது நல்லது குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இருக்கும் குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும் வேலைக்குச் செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது பொறுப்புகள் அதிகரிக்கும் மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாகும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது ரோஹிணி நட்சத்திரம் இந்த மாதம் எடுத்த காரியம் கைகூடும் விரோதிகளும் நண்பர்களாக மாறுவார்கள் மறைமுக எதிர்ப்புகள் விலகும் பணவரத்து திருப்தி தரும் கடன் விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செய்தொழிலில் முன்னேற்றம் காண்பார்கள் மிருக சிரிசம் ஒன்று இரண்டு பாதம் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும் விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடுவீர்கள் பயணங்கள் மூலம் லாபம் பெறலாம் மேல் அதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மை உண்டாகும் பிரதோஷ வேளையில் சிவனையும் நந்தீஸ்வரரையும் வணங்க எல்லா பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும் குடும்பத்தில் அமைதி ஏற்படும் சிவபெருமானை வணங்குவதற்கும் அவரின் அருளை பெறுவதற்குமே அவருடைய ஆசி இருந்தால்தான் முடியும் அதனால்தான் அவன் அருளாலே அவன்தாள் பணிந்து என்ற அற்புதமான வாசகத்தின் மூலம் நாம் அறிய முடிகிறது சிவ அருளை பெற வேண்டும் எனில் அது அத்தனை சுலபமான காரியம் கிடையாது சிந்தையிலும் செயலிலும் சிவனையே நினைத்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும் இனி இந்த மார்ச் மாதத்தில் மகா சிவராத்திரி எப்போது இந்த நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு என்பதனை பற்றி காண்போம் சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் உள்ளன அவற்றில் மிக உயர்வானதாக சொல்லப்படுவது மகாதேவன் என்ற திருநாமம் மகாதேவன் என்றால் கடவுள்கள் அனைவருக்கும் மேலான கடவுள் கடவுள்களுக்கு எல்லாம் தலைவன் என்ற பொருள் சிவாய நம என சிந்திப்பவர்க்கு அபாயம் ஏற்படாது என்பார்கள் அப்படி கர்ம வினைகளில் இருந்தும் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கு சிவனே கதி என சிவபெருமானை சரணடைவதற்கு ஏற்ற நாள் மகா சிவராத்திரி தினமாகும் மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை முழு மனதுடன் உண்மையான பக்தியுடன் வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பது ஐதீகம் கவலைகள் நீங்கி காரிய வெற்றியை தரக்கூடிய நாள் மகா சிவராத்திரி விரத நாளாகும் சிவபெருமானுக்கு உரிய அஷ்ட விரதங்களில் மிக முக்கியமானது மகா சிவராத்திரி விரதமாகும் சிவபெருமானின் அருளை பெறுவதற்குரிய மிக உன்னதமான புண்ணிய நாளாகும் ஒவ்வொரு மாதமும் தேய்ப்பிறை சதுர்த்தசி திதியில் வருவதை மாத சிவராத்திரி என்றும் மாசி மாதம் தேய்பிரை சதுர்த்தசியில் வருவதை மகா சிவராத்திரி என்றும் கொண்டாடுகிறோம் நாடு முழுவதும் சிவ பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படும் விழாக்களில் மகா சிவராத்திரி விழாவும் ஒன்று இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாட்களில் இதுவும் ஒன்று முப்பெரும் தேவர்களில் ஒருவரான சிவபெருமானுக்குரிய ராத்திரியாக சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது அன்று இரவு எட்டு இருபது மணிக்கு துவங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை சதுர்த்தி திதி உள்ளது இதனால் மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு முப்பது மணிக்கு பிறகே சிவராத்திரி பூஜையை துவங்க வேண்டும் சூரிய பகவான் கும்பராசியில் பயணம் செய்யும் மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தி நாளில் முதல் நாள் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை சிவனுக்கு தொடர்ந்து நான்கு கால பூஜைகள் செய்யப்படும் சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண்விழித்து சிவ வழிபாடு செய்து அபிஷேகம் ருத்ராபிஷேகம் செய்து சிவ மந்திரங்களை உச்சரித்து சிவனின் அருளை வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கும் துன்பங்கள் மற்றும் பாவங்களில் இருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவதற்கும் ஏற்ற நாள் இதுவாகும் மகா சிவராத்திரி அன்று அதிகாலையில் எழுந்து புனித நீராடி வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விலக்கேற்றி வைக்க வேண்டும் பிறகு மாலையில் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் அபிஷேகம் பூஜைகளில் கலந்து கொள்ள வேண்டும் அன்று சிவலிங்கத்திற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வதும் வில்வ அர்ச்சனை செய்வதும் மிக சிறப்பானதாகும் மகா சிவராத்திரி நாளில் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் இது தவிர சிவபுராணம் பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும் இந்த நாளில் ருத்ராபிஷேகம் செய்வதும் கோவில்களில் நடக்கும் ருத்ராபிஷேகத்தில் கலந்து கொள்வதும் மிகவும் சிறப்பானதாகும் இந்த முறையில் மகா சிவராத்திரி விரதம் இருந்தால் முந்தைய மூன்று பிறவிகளில் செய்த பாவங்கள் நீங்கும் மனக்கவலைகள் நோய்கள் வறுமை நிலை ஆகியன நீங்கும் அதோடு வாழ்வில் அனைத்து விதமான இன்பங்களும் உயர்வும் கிடைக்கும் நாம் செய்யும் வழிபாடு பூஜை ஆகியவற்றிற்கு இருமடங்கு பலனை தரக்கூடியது மகா சிவராத்திரி விரதமாகும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள பட்டுக்கோட்டை செட்டியக்காடு அர்த்த நாரீஸ்வரர் ஆலயத்தில் வரும் மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி அன்று நான்கு கால பூஜைகள் நடைபெற உள்ளன இந்த பூஜைகளில் நீங்களும் கலந்து கொண்டால் தம்பதி ஒற்றுமை மனப்பேறு குழந்தை பேரு ஆரோக்கியம் ஆயுள் செல்வம் புகழ் உள்ளிட்ட சகல நன்மைகளும் கிட்டும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம